Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அளவு ஜாக்கெட்டில் முன்பக்கம் கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம Nivi Tailor சேனலில் வந்து ஜாக்கெட் வந்து எப்படி வெட்டுறது, அளவெடுக்கிறது, வெட்டுறது, அதை எப்படி தைக்கிறது அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் தைக்கணுன்ற ஆசை இருந்தாலே போதும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்குறப்ப கண்டிப்பாக நீங்களும் ஒரு டெய்லர் ஆகலாம். சுடிதார்லேருந்து மாடல் ப்ளவுஸ்லேருந்து எல்லா வெரைட்டியுமே போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஒரு அளவு ஜாக்கெட்டு கொடுத்தாங்கன்னா அதை எப்படி நம்ம கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் யார் யாருக்கு போடணும், எந்த சைஸுக்கு போடணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கஸ்டமர் எப்படி நம்மளுக்கு கேட்குறாங்களோ அப்படி தான் நம்ம தச்சு கொடுக்கணும். கஸ்டமர் சில பேர் வந்து கிராஸ் கட்டிங் போட மாட்டாங்க, சில பேர் வந்து கிராஸ் கட்டிங் தான் போடுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க ஒல்லியாக இருக்காங்க, ஆனால் கிராஸ் கட்டிங் தான் போடுறாங்க, நம்ம நேர் கட்டிங்கே போடலான்னு நீங்கள் அந்த மாதிரி போட்டு தைக்கக்கூடாது. அவங்க ப்ளவுஸில் என்ன கட்டிங் இருக்கோ அதே போட்டு தைச்சிங்கன்னா தான் அவங்களுக்கு அது பிடிக்கும். இன்னொன்று மாற்றி தைச்சோம்னா அவங்களுக்கு கப் ஷேப் மாறுறாப்புல இருக்கும். அதனால் அளவு ப்ளவுஸில் சரியாக நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு ஜாக்கெட் எடுத்துக்கிறோம். ஷோல்டரில் தைச்ச இடத்த எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி கீழே கொஞ்சம் இறக்கிக்கோங்க. முன்பக்கம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கையை வச்சுக்கிட்டு இந்த இப்படி இழுத்தீங்கன்னா இந்த துணி கிராஸாக கோடு கோடாக இந்த பாருங்கள், சுருக்கம் விழுகுது பாருங்கள். இந்த மாதிரி இழுத்து கொடுத்துச்சு அப்படின்னா இது கிராஸ் கட்டிங். அப்போ முன்பக்கம் வந்து கிராஸ் கட்டிங்கில் போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோலாம் கிராஸ் கட்டிங் வீடியோ, கிராஸில் எப்படி நம்ம ஜாக்கெட்டை கட் பண்ணுறது அப்படின்ற வீடியோலாம் நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இப்போ இது கிராஸ் கட்டிங். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை கொடுத்து உங்களுக்கு நேர் கட்டிங் கட் பண்ணுங்கப்பா, எனக்கு இந்த கட்டிங் வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நேர் கட்டிங் கட் பண்ணிக்கலாம். அதனால் அதுக்கு வந்து நம்ம உயரத்தை கூட்டணும் குறைக்கணும்லாம் தேவையே இல்லை. முன்பக்க உயரம் என்ன வருதோ அதே அளவு தான் வந்து இப்போ கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் கொடுத்து எனக்கு இதே இந்த கட்டிங் வேணாம்ப்பா, நேராக கட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் நம்ம நேர் கட்டிங் போடணும்னாலும் இதே ப்ளவுஸில் நம்ம அளவு எடுத்துக்கலாம். அளவெடுத்து இந்த மெயின் டாட் இருக்கு பாருங்கள், எப்பயுமே நம்ம முன்பக்கம் அளவு எடுக்கிறது தான். மேலே ஷோல்டரில் நேராக வச்சுக்கிறோம். இந்த மெயின் டாட்டை நல்லா இப்படி நேராக இழுத்துக்கோங்க.
இந்த பட்டியும் இந்த டாட்டு முன்பக்க உயரமும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆகிற இடம் இந்த மெயின் டாட்டுக்கு நேராக வைங்க. நல்லா இழுத்துக்கணும். இழுக்காமல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அளவு மாறுபடும். எவ்வளோ வருது பாருங்கள், 11.5 வருது. 11.5 வருது. இது பாருங்க இந்த இடம். அப்போ முன்பக்க உயரம் 11.5. அதோட நம்ம தையலுக்கு சேர்த்துக்கிறோம். கீழே ஒரு அரை இன்ச்சு பட்டியோட ஜாயின் பண்ணுறதுக்கும், ஷோல்டரில் ஒரு அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறதுக்கும். இப்போ என்ன கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ அதே தான் நேர் கட்டிங்க்கும் நம்ம வைக்கணும். முன்பக்க உயரத்துக்கு நம்ம ஏற்றணும் இறக்கணும்லாம் வச்சோன்னா நமக்கு ஷேப் மாறிடும். இந்த கட்டிங் வந்து போடுறது வந்து இந்த கிராஸ் கட்டிங் போடையில் உங்களுக்கு கப் ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், எடுப்பாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தது இப்போ ஒரு இந்த ஜாக்கெட்டில் நம்ம கிராஸ் கட்டிங் அப்படின்றத பார்த்தோம். இப்போ ஒரு நேர் கட்டிங் ஜாக்கெட் இருக்குது, அதை எப்படி பார்த்தா உங்களுக்கு அதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ தான் வந்து ரெண்டையும் பார்க்கையில உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பாருங்கள், இந்த ஜாக்கெட்டில் இப்போ நம்ம இது நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கா அப்படின்னு செக் பண்ணுறோம். இது ஒரு அளவு ப்ளவுஸு. அதே போல் தான் இந்த ஷோல்டரில் மேலே பிடிச்சிக்கோங்க, இந்த இடத்துல கீழே பிடிச்சிக்கோங்க. இப்படி டைட்டாக பிடிச்சி இழுக்கிறோம் பாருங்கள். இழுத்தோம்னா அந்த ப்ளவுஸில் விழுந்த சுருக்கம் இதில் இல்லை பாருங்கள். நேராக துணி மட்டும் இழுத்தாப்புல தான் வருமே தவிர உங்களுக்கு அந்த சுருக்கம் வராது. இது வந்து இப்படி வந்தால் நேர் கட்டிங். இப்போ பாருங்கள், அதே போல் இதை வச்சு இழுத்து பார்க்குறேன். இந்த மாதிரி இந்த கோடு கோடாக வருது. அப்படி இழுத்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இழுத்து கொடுக்கும். இந்த மாதிரி துணி கிராஸாக சுருக்கம் விழுகும். இது வந்து கிராஸ் கட்டிங். இதே இது இதை இழுத்து பார்ப்போம் பாருங்கள். அதே போல் தான் இழுக்கிறோம். இது இழுத்து கொடுக்காது, சுருக்கமும் விழுகாது. இது நேர் கட்டிங். இந்த மாதிரி நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் வித்தியாசம் இப்படி தான் நம்ம முன்பக்கத்தில் பார்க்கணும். இப்போ ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸை கொடுத்து எனக்கு கிராஸ் கட்டிங் போடுங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த உயரத்தை நம்ம எப்பயும் போல் முன் உயரம் அளந்தோம் இல்லையா, அதே போல் தான் அளக்கணும். அதே போல் அளந்து நீங்கள் சரியாக அளந்து அதோட தையலுக்கு கூட்டுறதை 1 இன்ச்சு கூட்டுவோம் முன்பக்கம்னாலே. அதை கூட்டிட்டு நீங்கள் முன்பக்க உயரமாக வச்சு கிராஸ் கட்டிங் போட்டு கட் பண்ணலாம். அளவு ப்ளவுஸில் அவங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ நம்ம அப்படி தான் தச்சு கொடுக்கணும். இந்த சைஸுக்கு நேர் கட்டிங் தான், இந்த சைஸுக்கு கிராஸ் கட்டிங் தான்லாம் கிடையாது. எல்லா சைஸுக்கும் கஸ்டமர் வந்து ஒல்லியாக இருக்கவங்க கிராஸ் கட்டிங் போடுவாங்க, குண்டாக இருக்கிறவங்க பெரிய சைஸில் உள்ள ப்ளவுஸ்லாம் என்ன ஆகும், நேர் கட்டிங் போட்டு தச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து கப் ஷேப் இப்போ செஸ்ட்டு பெருசாக இருக்கனால அவங்களுக்கு கப் ஷேப்லாம் வந்து எடுப்பா வேணாம் அப்படின்னு சொல்லி நேர் கட்டிங் போடுறவங்க இருக்கிறாங்க. இப்போ சின்ன சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் கிராஸ் கட்டிங் போடுறவங்க இருக்காங்க. அதே போல் சின்ன சைஸ்லையும் நேர் கட்டிங் போடுறவங்க இருக்கிறாங்க. பெரிய சைஸ்லையும் கிராஸ் கட்டிங் தான் போடுவாங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப கஸ்டமர் நம்ம எப்படி கேட்குறாங்களோ, ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு தச்சு கொடுக்குறது கிடையாது டெய்லரிங். நம்ம வந்து கஸ்டமர் கேட்குற மாதிரி நம்ம தச்சு கொடுத்தாதான் நமக்கு அது வந்து அவங்க சந்தோஷமாக ப்ளவுஸ் போடுறப்ப நம்மகிட்ட தைக்கிறது நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணால் மட்டும்தான் அது நல்ல ஒரு டெய்லருக்கு அழகு. அதனால் கஸ்டமர் என்ன கட்டிங் கேட்குறாங்களோ அந்த கட்டிங் போட்டு நீங்கள் நம்ம எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. அதெல்லாம் பார்த்து நம்ம Nivi Tailor method படி நீங்கள் ப்ளவுஸ் தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.